நம்ம மூணாவது இடத்துக்கு லோடு ஏற்றுறதுக்காக போயிட்டுருக்குறோம். லோடு ஏற்ற போகிற வழி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னசாக தான் இருக்குது. எதிர்த்தாப்புல வண்டி வந்துச்சுன்னா நம்ம நிப்பாட்டி ஒரு வீலு கீழே இறக்கி தான் போகிற மாதிரி இருக்குது. இது அப்படியே கடைசி வரைக்கும் நம்ம போய் இடம் போய் சேர்ற வரைக்கும் இப்படி தான் இருக்கும். சரி நண்பர்களே, வாங்க அப்படியே பயணிக்கலாம். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடு. யாரும் மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீங்க. சரிங்களா நண்பர்களே? சரி வாங்க, பயணத்தை தொடரலாம். அப்படியே போவோம். இந்த சின்ன ரோட்டில் அப்படியே போயிட்டே இருப்போம்.
இன்னொரு பத்து கிலோமீட்டர் இருக்குங்க லோடு ஏற்ற போக வேண்டிய இடம். ஊர் உள்ள ரோடு ரொம்ப சின்ன சார். வந்துருச்சா வண்டி? வண்டி வந்துருச்சியா? கூகுள் மேப்பு நம்மளை வச்சு செஞ்சிடும். வரலாம் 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 வரலாம். ஐயோ, லைனாக வந்துட்டாங்க. கூகுள் மேப்பை நம்பி வந்தா நம்பி வந்தாலும் வரலனாலும் இதுதான் வழியே. ஒரு முடிவுக்கு வந்துடணும்.
இப்போ யாரும் வரக்கூடாது. இடம் இருக்குது, இடம் இருக்குது, போகிற அளவுக்கு இடம் இருக்குது. இன்னொரு வண்டி வருது, போகிற அளவுக்கு இடம் இருக்குது முன்னாடி. என்ன முன்னாடி ஏதோ ஈரமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஆமாங்க, ஏங்க இடமே ஈரமாக தான் இருக்குது. உள்ளே இறங்குது அப்படியே. மா எருமை மாடு தாங்க பயங்கரமாக. வீட்டுக்கு ஒரு பத்து எருமையா இருபது எருமையாவது வச்சிருக்கிறாங்க. இந்த மோர்பிலிருந்து தான்காடு போகிற வழியில். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது? இன்னொரு ஒம்பது கிலோமீட்டர் இருக்குது. இன்னும் அந்த இந்த ரோடு முழுக்கமே அப்படிதான் இருக்க மாட்டேங்குது. பருத்தி நல்லா விளைஞ்சிருக்கு. ஸ்பாட்டுக்கு போகிற வரைக்கும் எந்த பெரிய வண்டியும் வரக்கூடாது. பெரிய வண்டி வந்துச்சுன்னா ரெண்டு வண்டி ஒதுங்குற அளவுக்கு இந்த இடத்துல இடம் இருக்கு. போக போக எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல. இங்கே காலையிலே கொண்டு வந்து நிப்பாட்டிட்டோம். இப்போ தான் எடை போட்டுக்கிட்டு வர சொல்லியிருக்காங்க, லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க, அங்கே தான் போகணும்.
உண்டாக்கியிருக்கு. ரொம்ப ரொம்ப மனசு வலிக்கிற ரேஞ்சு கொண்டு போய் விட்டுருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ஹைதராபாத் டு பெங்களூர் வந்த அந்த பஸ்ஸு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஓரு பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த இறந்து போனதுக்கு காரணம் அந்த டூ வீலரு அவங்க மது போதையில் இருந்தது தான் காரணம்னு சொல்லிட்டு நிறைய வலைதளங்களில் பார்க்க முடியுது. உண்மையே ஒரு ஒரு வருத்தக்குரிய செயல். ரொம்ப அந்த இறந்து போனவங்க ஆழ்ந்த இரங்கல். உண்மையாக ரொம்ப ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்கு. மழை வேற வர கண்டிஷனில் இருக்குது, வராதுன்னு நினைக்கிறேன். பீங்கான் தான் ஏற்றணும். ஒரு அஞ்சு டன்னு பக்கமாக தான் நிற்கிறோம். எந்த இடத்துல கொண்டு போய் ஏற்றுவாங்களோ தெரில. வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மழை வர கண்டிஷனில் இருக்குது. கொஞ்சம் குயிக்காக ஏற்றி விட்டாங்கன்னா அஞ்சு டன்னு நம்ம டக்குன்னு தார்பை போட்டு கட்டிடலாம். கட்டிட்டோம்னா ஒரு டென்ஷன் இல்லாமல் கிடக்கும். பார்க்கலாம். இன்னைக்கு பொழுதும் போயிடும் போல். இன்றைக்கி ஏதோ இன்னைக்கு இன்னைக்கு ஏதோ திருவிழாவாம், திருவிழாவோ ஃபங்க்ஷனோ ஏதோ சொன்னாங்க. இந்த லோக்கல் ஃபெஸ்டிவல் இருக்குது இல்லையா, உள்ளூர் விடுமுறை ஆட்டங்க இந்த ஏரியாவில். இந்த ஹீரோ ஹோண்டா பார்த்தீங்கன்னா இந்த சைடு குஜராத், ராஜஸ்தான் இவங்களுக்கோசரமே தயாரித்தது போல் இருக்குது. ஏன்னா இவங்க தான் இந்த வண்டியை அவ்வளோ லைக் பண்ணி ஓட்டுறாங்க. யார் பார்த்தாலும் இந்த ஹீரோ ஹோண்டா தான் அதிகமாக ஹீரோ. இங்கே பாருங்க, முக்கால்வாசி வண்டி ரோட்டில் போகிறது எல்லாமே இந்த ஹீரோ ஹோண்டா தான். ஆ மூணு சக்கர ஆட்டோ சின்ன வண்டியில் எடுத்துகிட்டு வந்து ஒரு பத்து பாக்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தார்பாய் கழட்டலை, கம்பெனிக்கு போயிட்டு கழட்டிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இந்த வழியில் வேறு இடத்துலேருந்து கொண்டு வந்திருப்பாங்க ஆட்டோங்க. ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு கொஞ்சம் குயிக்காக ஏற்றுவாங்கன்னு பார்த்தேன். இன்றைக்கும் ஒரு பொழுது ஆகிட மாட்டேங்குது. இன்னைக்கு எப்படியும் சாயந்தரம் ஆகிடும் ஏற்றி முடிக்கிறதுக்கு. ஏன்னா லோடு ஏற்றக்கூடிய கூலி ஆளுங்க வந்து வேறு வண்டிக்கு லோடு ஏற்ற போயிட்டு இருக்கிறாங்களாம். அவங்க இல்லாததுனால இப்போது பிரச்சனையாக இருக்குது. பன்னெண்டு அடி அதுதான் நம்மளுக்கு அளவு. இப்போ சரியாக இன்னும் ஒரு ஒரு அடி ஏற்றுற அளவுக்கு இருக்கும். கே கேப் அந்த ஒரு அடி பொட்டி இருக்குது இல்லையா, அது இங்கே மாற்றணும். தார்ப்பையெல்லாம் ஊற்றுட்டு அந்த ஒரு அடி பொட்டி இங்கே மாற்றிட்டு சரியாக இந்த லெவலுக்கு பின்னாடி அப்படியே ஏற்றணும். நூறு பாக்ஸ் உக்காராது. இதெல்லாம் என்ன பண்ணுவாங்களோ தெரியல, பார்ப்போம். தரையிலேருந்து என்ன நமக்கு கணக்கு வந்து பன்னெண்டு அடிக்கு அந்த லெவலுக்கு ஏற்றி விட்டாங்கன்னா சரி. இதில் தான் ரைட்டில் போகணுமோ? இவங்க தான் பார்த்தீங்கன்னா நம்மளை கம்பெனி கூட்டுட்டு போகிறவங்க.
எங்கே இருக்குன்னு தெரியல. இங்கே இருக்குது பீங்காலாம் அடிக்க வச்சுருக்கிறாங்க கம்பெனியில். அதுவா இல்லை முன்னாடி இருக்கிறதான்னு தெரியல. வண்டி இதில் அப்படியே கட் ஆகாது. இப்போ இருக்கிற மாதிரி இந்த பொசிஷனுக்கே வந்து லெஃப்ட் இப்படி கட்டாகி கீழே இறங்காது. வண்டி திருப்பிட்டு வந்து தான் இப்படி இந்த சைட்லேருந்து பார்த்த மாதிரி அப்படி ரிவேஸ் விடணும். பின்னாடி அந்த கடைசிக்கு போகணும். இந்த பக்கம் தான் நம்ம போக முடியும். வரலாம் வரலாம் வரலாம். பின்னாடி இடம் ஃபுல்லாக கிடக்கு, வரலாம். விடுங்க போட்டோம். அந்த இடத்துக்கு போகணும், அந்த மரத்துக்கு அந்த பக்கம் போகணும். வண்டி வருது, கொஞ்சம் பார்த்து சூதானமாக தான் போகணும். ரிவேஸ் மழை வேற வர மாதிரி ஆயிடுச்சுங்க. மேகமூட்டம் வேற இப்படி ஆயிருக்கு. இன்னும் தார்பாய் இன்னும் ஒரு நூறு பொட்டி ஏற்றணும். கொஞ்சம் குயிக்காக ஏற்றி விட்டாங்கன்னா டென்ஷன் இல்லாமல் இருக்கும். வரலாம் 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 வரலாம். நல்லா பெரிய பள்ளம். வரலாம் வரலாம் வரலாம். ஸ்டடி பண்ணிக்காங்க. வரலாம் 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 வரலாம். கருக்கு முருகுன்னு பாருங்க டயர். இன்னும் அங்கே ஓரம் போ ஓரம் போ ஓரம் போ. வண்டி வருது இல்லை. வரலாம் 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 வரலாம். வண்டி போகாத இடம். இந்த பக்கமும் மண் திட்டு, இந்த பக்கமும் கேட்டு, பீங்காலாம் அடிக்க வச்சுன்னுக்குறாங்க. இந்த பக்கமும் டூ வீலருங்க அது இதுன்னு கட் ஆகாது. எப்படி இருந்தாலும் ஆட்டிக்கிட்டு உள்ளே விடணும். ஒரு வழியா சந்தில் எப்படி கரெக்டாக விட்டுருக்கோம் பார்த்தீங்களா? இப்படி பளபளப்பாக இருக்குது பார்த்தீங்களா?
பாத்ரூமில் வைக்கக்கூடிய பீங்கான் வண்டியை பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ரிவேர்ஸ் விட்டு நிப்பாட்டியாச்சு. தார்பாய் கழட்டிட்டு மடித்து வைப்போம். மேலே ஏறி இருக்கும், தார்பாய் இருக்கும். இந்த பொட்டியெல்லாம் அந்த பக்கம் மாற்றி போடணும். இடம் இப்போ தான் ஏற்ற ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது ஏற்றி தான் தார்பாய் கட்டணும். மேலே ஒரு லைன் வைக்கிறாங்க இல்லையா, அந்த லைன் அப்படியே அந்த லென்த்து அப்படியே அந்த ஹைட்டு கொண்டு வரணும். நாற்பது கிலோ ஐம்பது கிலோ வரும் ஒரு பீங்கான். இது இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னொரு கால்வாசி வண்டி இருக்குது. அஞ்சு மணி ஆயிடுச்சு, இன்னும் ஏற்றி முடியல. உள்ளதான் நிற்கிது குடோனுக்குள்ள வண்டி. இன்னும் ஒரு பத்து பாக்ஸ் அதுதான் டேப் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேப் அடித்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக்கில் வரும் இல்லையா நார், அதை இழுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்டி முடிச்சதுமே லோடு ஏற்ற ஆரம்பிப்பாங்க. ஏற்றிட்டாங்கன்னா தார்ப்பை வந்து இங்கே தான் கட்டணும். தார்ப்பை கட்டிக்கிட்டு இங்கேருந்து ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும். எடை மிஷின் எடை போடுறதுக்காக இங்கேருந்து தார்ப்பை கட்டிக்கிட்டு தான் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ரோடு அந்தளவுக்கு மோசமாக இருக்குது. இப்படி இப்படி ஆடிச்சுன்னு வைங்களேன், ஒன்று ரெண்டு வெளியே வந்து விழுந்துருச்சுன்னா நம்ம கட்டுற மாதிரியே இருக்கும். ஏற்றி முடிஞ்சிருச்சு. தார்ப்பை கட்டணும். தார்ப்பை கட்டிக்கிட்டு தான் இங்கேருந்து நவுத்தணும் எடை மிஷின் போகிறதுக்கு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக லோடு ஏற்றி முடிஞ்சிருச்சு. ஆனால் ஒரு சின்ன சங்கடம் என்னன்னா, லோடு அங்கே வாங்கினாங்க இல்லையா, பாண்டிச்சேரியில் பார்ட்டி இங்கே பொருள் வாங்கினார் இல்லையா பாண்டிச்சேரிக்காரரு, அவர் வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணலையா. அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வண்டி ரிலீஸ் ஆகாது, அமௌண்ட்டு போட்டதுக்கப்புறம் தான் வண்டி வெளியே போகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுங்க, கேட்டு பூட்டிட்டா திறக்க மாட்டோம், உள்ளே பாத்ரூம் வசதி எல்லாமே இருக்குது அப்படின்ட்டாங்க. நம்மளுக்கு பாருங்கள் எப்படி இன்றைக்கி நா நாலாவது நாள். சரி பார்ப்போம்.